அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அருண். இன்னும் ஒரு வீடியோல இன்னும் ஒரு முக்கியமான சில செய்திகளோட தான் உங்களை நான் சந்திக்கிறேன். குறிப்பாக இலங்கையினுடைய அரசியல் செயற்பாடுகள் அல்லது இலங்கையினுடைய அரசியல் நகர்வுகள் எடுத்து பார்க்கிற சந்தர்ப்பத்துல இந்த தேசிய மக்கள் சக்தி, அதாவது அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான அரசாங்கம் ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகு யாரு கைது செய்யப்படுவா அல்லது யாருக்கு அடுத்து எப்படியான தண்டனைகள் வழங்கப்படும், யாருடைய குற்றச்சாட்டுகள் நிரூபிக்கப்படும்னு சொல்லி ஒவ்வொரு நாளும் மக்கள் வந்து அதிக அளவில் எதிர்பார்க்கக்கூடிய சம்பவங்கள் வந்து இலங்கையினுடைய அரசியல்ல வந்து இப்போ இடம்பெற்றிருக்குன்னு சொல்லலாம். அப்படி இருக்கிற நிலையில தான் இலங்கையினுடைய மிக முக்கியமான அரசியல்வாதிகள்ல ஒருத்தராக இருக்கக்கூடிய மகிந்த ராஜபக்ச குடும்பத்தினுடைய இன்னும் ஒரு நபர் வந்து கைது செய்யப்பட்டிருக்கிறாரு. இவர் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஊவா மாகாண சபையினுடைய முன்னாள் முதலமைச்சராகவும் ஆஹ் ராஜாங்க அமைச்சருமாக இருந்த சசீந்திர ராஜபக்ச அவர்கள் வந்து இன்றைய தினம் காலை வேளையிலே நுகேகொட பகுதியில வைத்து லஞ்ச ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழுவினராக வந்து அதிரடியாக வந்து கைது செய்யப்பட்டிருக்கிறாரு. இவர் கைது செய்யப்பட்டதற்கான காரணம் என்ன அப்படின்னு நம்ம தேடி பார்க்கிற சந்தர்ப்பத்துல இவருடைய கைதுக்கு பின்னால் வந்து பல முக்கியமான விடயங்கள் வந்து சுட்டிக்காட்டப்பட்டிருக்குது. இந்த தகவல்களை தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். அதே அதே வேளையில இன்னைக்கு தான் என்னுடைய யூடியூப் சேனல் பக்கம் நீங்க புதுசா வாரீங்களா இருந்தா கட்டாயமா subscribe பண்ணுங்க. அப்பதான் நான் போடக்கூடிய எல்லா தகவல்களும் உடனுக்குடன் உங்களுக்கு வந்து சேரக்கூடியதாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இன்றைய தினம் ராஜபக்ச குடும்பத்தினுடைய மிக முக்கியமான நபர் சசீந்திர ராஜபக்ச அவர்கள் வந்து இன்றைய தினம் தன்னுடைய வீடான நுகேகொட பகுதியில வைத்து கைது செய்யப்பட்டிருக்கிறாரு. இவர் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஊவா மாகாண சபையினுடைய முன்னாள் முதலமைச்சராகவும் பாராளுமன்றத்தினுடைய ஒரு ராஜாங்க அமைச்சருமாக இருந்த சசீந்திர ராஜபக்ச, அதாவது மகிந்த ராஜபக்ச அவர்களுடைய அண்ணாவினுடைய மகன் சசீந்திர ராஜபக்ச அவர்கள் வந்து இன்றைய தினம் லஞ்ச ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழுவினால வந்து கைது செய்யப்பட்டிருக்கிறாரு. இவர் கைது செய்யப்பட்டதற்கான காரணம் என்ன அப்படின்னு தேடி பார்க்கிற சந்தர்ப்பத்துல மகாவலி அபிவிருத்தி அதிகார சபைக்கு சொந்தமான சில சொத்துக்களையும் அதே மாதிரி பொது சொத்துக்களையும் வந்து முறைகேடாக பயன்படுத்திய காரணத்தினால வந்து இவர் வந்து கைது செய்யப்பட்டிருக்கிறாரு. குறிப்பாக உங்க எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும், இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு கால பகுதியில அறகலை போராட்டத்தின் போது வந்து ராஜபக்ச குடும்பத்திற்கு சொந்தமான சில சொத்துக்கள், அதாவது ராஜபக்ச குடும்பத்துக்கு இருந்த சொத்துக்களை வந்து அந்த அறகலை போராட்டத்துல ஈடுபட்டவர்கள் வந்து அது பொது அந்த சொத்துக்களுக்கு வந்து பல்வேறு விதமான தீயிடுறதாகட்டும் அல்லது அந்த சொத்துக்களை சேதம் விளைவிக்க கூடியதாக இருக்கட்டும், இப்படியான செயற்பாடுகள்ல வந்து ஈடுபட்டிருந்தாங்க. இப்படி இருக்கிற நிலையில தான் மகாவலி அபிவிருத்தி அதிகார சபைக்கு சொந்தமான செவனகலையில இருக்கக்கூடிய மிக முக்கியமான கட்டிடத்தை வந்து ஆஹ் அரசாங்க அதிகாரிகளுக்கு வந்து ஒரு சரியான முறையில அவர்களிடமிருந்து தக்க ஆவணங்களை பெற்றுக்கொள்ளாம அரசுக்கு சொந்தமான சொத்துக்களை வந்து முறைகேடாக பயன்படுத்தியதற்கு அமைவாக வந்து இந்த சசீந்திர ராஜபக்சன்னு சொல்லக்கூடியவர் வந்து சிஐடிக்கு அழைக்கப்பட்டு விசாரணைகள் வந்து மேற்கொள்ளப்பட்டிருந்த நேரத்துல இவருக்கு எதிரான இந்த செயற்பாடு வந்து சரியான ஆவணங்களோட இப்போ இவர் செய்த குற்றச்சாட்டு வந்து நிரூபிக்கப்பட்ட நிலையில இன்றைய தினம் சசீந்திர ராஜபக்ச தன்னுடைய நுகேகொட இல்லத்துல வைத்து லஞ்ச ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழுவினரால் வந்து கைது செய்யப்பட்டிருக்கிறாரு. இப்போ இந்த சம்பவம் மட்டும் இல்லாம சசீந்திர ராஜபக்ச அவர்கள் வந்து ராஜாங்க அமைச்சராக இருக்கிற சந்தர்ப்பத்துல ஒரு சீன நிறுவனமிருந்து தரமற்ற உரத்தை வந்து கொள்வனவு செய்த சந்தர்ப்பத்துல அந்த உர கொள்வனவு செய்ததிலையும் முறைகேடாக அரசு சொத்துக்களையும் குறிப்பாக அரசு பயன்ப பணத்தையும் வந்து பயன்படுத்திய குற்றச்சாட்டுலையும் வந்து இவர் வந்து கைது செய்யப்பட்டிருக்கிறதாக வந்து சொல்லப்பட்டிருக்குது. எது எப்படியாக இருந்தாலும் இலங்கையில மக்கள் எதிர்பார்க்கக்கூடிய சம்பவங்கள் வந்து இப்போ ஒவ்வொரு நாளும் இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறத நம்மளால பார்க்கக்கூடியதாக இருக்குது. அது மாத்திரம் இல்லாம உங்க எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும், இதற்கு முன்னதாக வந்து மகிந்த ராஜபக்சவினுடைய மகன் வந்து ஒருவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். இப்படி இருக்கிற நிலையில தான் மகிந்த ராஜபக்ச குடும்பத்திலிருந்து இன்னும் ஒருவர் கைது செய்யப்பட்டிருக்கிறது வந்து இலங்கையினுடைய அரசியல்ல வந்து சற்று ஒரு முக்கியமான விடயமாக வந்து இப்போ பார்க்கப்படுது. இந்த செய்தி இப்படி இருக்கிற நேரத்துல இலங்கையில இன்னும் ஒரு செய்தி கடந்த இரண்டு நாட்களாக வந்து பரவலாக பேசப்பட்ட ஒரு பார்க்கப்பட்ட ஒரு செய்தியாக இருக்கிறது வந்து முன்னாள் போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னக்கோனை வந்து நேற்றைய தினம் இலங்கை வரலாற்றுல முதல் முறையாக வந்து அரசியலமைப்பு பேரவை, அதாவது பாராளுமன்றத்தில் இருக்கக்கூடிய அமைச்சரவையினுடைய அங்கீகாரத்தை வந்து இவர் வந்து பதவி பதவியிலிருந்து நீக்கப்பட்டிருக்கிற சம்பவம் வந்து இப்போ பதிவாயிருக்குது. இந்த தேசபந்து தென்னக்கோன் எதனால வந்து இவர் பதவியிலிருந்து நீக்கப்பட்டிருக்கிறாருன்னு தேடி பார்க்கிற சந்தர்ப்பத்துல முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்களுடைய ஆட்சி காலத்துல வந்து போலீஸ் மா அதிபராக செயற்பட்டு வந்தவர் தான் இந்த தேசபந்து தென்னக்கோன் என்பவர். அதன் பிறகு இலங்கையில வந்து அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகு பல குற்றச்சாட்டுகளை முன்வைத்து இவரை வந்து குறிப்பாக தனக்கு வழங்கப்பட்டிருக்கிற அதிகாரத்தை வந்து முறைகேடாக பயன்படுத்தி தனக்கு வழங்கப்பட்டிருக்கிற அதிகாரத்தை வந்து துஷ்பிரயோகம் செய்த காரணத்தினாலையும் இன்னும் சில முக்கியமான குற்றச்சாட்டுகளை முன்வைத்து இவரை வந்து பதவியில இருந்து இடைநீக்க இடைநீக்கியிருந்தாங்க. இதன் அடிப்படையில வந்து இவருக்கு எதிரான விசாரணைகள் வந்து சிஐடியில வந்து மேற்கொள்ளப்பட்டு வந்த நிலையில நேற்றைய தினம் இலங்கையினுடைய வரலாற்றுல முதல் முறையாக வந்து ஒரு போலீஸ் மா அதிபர் வந்து அமைச்சரவையினுடைய அங்கீகாரத்தோட வந்து நூற்றி எழுபத்தி ஏழு வாக்குகளை பெற்று இவர் வந்து பதவியிலிருந்து உத்தியோகபூர்வமாக வந்து நீக்கப்பட்டிருக்கிற சம்பவம் வந்து பதிவாயிருக்குது. குறிப்பாக இதுவரைக்கும் இலங்கையினுடைய அரசியல் வரலாற்றை எடுத்து பார்க்கிற சந்தர்ப்பத்துல மிக முக்கியமாக வந்து ஒரு சில நபர்களை மட்டும்தான் பார்லமெண்டத்தினுடைய அனுமதியோட அல்லது அமைச்சரவையினுடைய அங்கீகாரத்தை வந்து பதவியிலிருந்து இடை நீக்க முடியும். அது யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒன்று போலீஸ் மா அதிபர், அதே போன்று தேர்தல் ஆணைக்குழுவினுடைய தலைவர், அதே மாதிரி உயர் நீதிமன்றத்தினுடைய ஆஹ் நீதிபதிகள், இவர்கள் அனைவரையுமே வந்து பார்லமெண்டத்தினுடைய அனுமதியோடையும் அதே அதே போன்று அமைச்சரவையினுடைய ஆஹ் அங்கீகாரத்தோடையும் தான் இவர்களை வந்து பதவியிலிருந்து நீக்கக்கூடியதாக இருக்கும். இதுவரைக்கும் இப்படியான ஒரு சம்பவம் பதிவாகாத நிலையில நேற்றைய தினம் முதல் முறையாக வந்து இலங்கையினுடைய அரசியல் வரலாற்றுல பார்லமென்றத்தினுடைய ஆஹ் அதிகாரத்தோடையும் அனுசரணையோடையும் வந்து அமைச்சரவையினுடைய மிக முக்கியமான ஆஹ் ஒத்துழைப்புகளோட இவர் வந்து பதவியிலிருந்து நீக்கப்பட்டிருக்கிறதாக வந்து சொல்லி ஒரு செய்தி ஒண்ணு வெளியாயிருக்குது. எனவே இந்த ரெண்டு செய்திகளையும் தான் இப்போ உங்களுக்கு நான் கொண்டு வந்து சேர்க்கணும்னு நினைச்சிருந்தேன். இது போன்ற பல செய்திகளையும் நீங்க தெரிந்து கொள்ளணுமா இருந்தா என்னுடைய யூடியூப் சேனலை subscribe பண்ணி தொடர்ந்து இணைந்திருங்க. இன்னும் ஒரு வீடியோல உங்களை நான் சந்திக்கிற வரைக்கும் விடைபெறுவது அருண். நன்றி, வணக்கம்.